நம்ம tamil கடவுள் முருகப்பெருமானோட கையில உள்ள வேலின் உண்மை பொருள் என்னன்னு உங்க எல்லாருக்கும் தெரியுமா? நம்ம tamil கடவுள் முருகப்பெருமான் கையில வேல் இருக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த வேலோட உண்மையான பொருள் என்ன அப்படின்னு நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாதவங்க நம்ம எல்லாருமே இத பத்தி தெரிஞ்சுப்போம். முருகப்பெருமானின் கிரியா சக்தியாக தெய்வானையும் இச்சா சக்தியாக வள்ளியாரும் அமைந்திருக்கின்றனர். இதுல மூன்றாவது சக்தியா இருக்கக்கூடியது ஞான சக்தி, அதாவது முருகப்பெருமானின் அன்னையார் பார்வதி தேவி அவருக்கு அருளிய வேல். ஆமாங்க, முருகப்பெருமானின் கையில இருக்கும் வேல் பாத்தீங்கன்னா மேற்பகுதியில் மிக கூர்மையாகவும் இடையில் அகலமாகவும் முடிவில் ஆழமாகவும் இருக்கும். இதுல அந்த கூர்மையான இருக்கக்கூடிய பகுதி என்ன சொல்லுதுன்னா, நம்ம அறிவானது கூர்மையாகவும் எதிலும் தெளிவாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது. நமக்கு தேவையில்லாத எண்ணம் வீணானதுதான். அந்த அகலம் எதை குறிக்குதுன்னா, மிகவும் அகன்ற எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். அனைத்தையும் விரிவான பார்வையில் நோக்க வேண்டும். குறுகிய எண்ணம் கூடாது. அடுத்தது அந்த ஆழம் நமக்கு என்ன சொல்லுது தெரியுமா? எதிலும் ஆழ்ந்த எண்ணமும் அறிவும் நமக்கு தேவை. எதை கற்றாலும் ஆழமாக கற்க வேண்டும். மேலோட்டமான எண்ணமும் அறிவும் என்றைக்கும் பயன்படாது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, முருகப்பெருமானோட கையில இருக்க வேல் சக்தி மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான புத்தியையும் இது உள்ள ஒளிச்சுதான் இருக்கு. வேல் பத்தின உண்மையான பொருள் இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்களும் இத பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இதோட அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்ட நம்மளும் வாழ்க்கையில வேல் கொண்டு வெற்றியை அடைய வேண்டும். வேலுண்டு வினையில்லை, வாழ்க்கையில் எதையும் வேல் கொண்டு வெல்வோம். உங்களுக்கு murugan பிடிக்கும்னா ஓம் muruga என்று கமெண்டில் பதிவு செய்யுங்கள்.